தானியேலின் 70 வார தரிசனம் ஏற்கனவே நிறைவேறிவிட்டதா? இன்னும் கடைசி வாரம் நிறைவேற வேண்டியுள்ளதா? தானியேலின் 70 வாரங்கள் என்ற நம்முடைய வீடியோவை பார்த்துவிட்டு சிலர், தானியேலின் 70வது வாரம் கிபி 34ஆம் ஆண்டிலேயே ஸ்தேவான் கல்லெறிந்து கொல்லப்பட்டதோடு முடிந்துவிட்டது. அதனால் கடைசி 7 ஆண்டுகள் என்று சொல்லப்படும் அந்திகிறிஸ்துவின் 7 வருட உபத்திரவ காலம் என்பது ஒரு பொய்யான போதகம் என்று பதிவிட்டு நம்மை மனம் திரும்பும்படி பதிவிட்டிருந்தார்கள். சிலர் சபிக்கவும் செய்திருந்தார்கள். அவர்களை பொறுத்தமட்டில் இரகசிய வருகை என்பது வெறும் கட்டுக்கதை. 7 முத்திரைகள் எல்லாம் எப்பொழுதோ முடிந்துவிட்டது. எசேக்கியேல் புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கும் கோகு மாகோகு யுத்தம்தான் முதலாம் உலக யுத்தம், அதுவும் நிறைவேறிவிட்டது என்பது போன்ற கருத்துக்களைக் கொண்டவர்கள் அவர்கள். ஆரம்பத்தில் இந்த தவறான புரிதல் கொண்டிருந்தவர்கள் சிறு கூட்டமாக இருந்ததால் அந்த கருத்துக்களை புறந்தள்ள நினைத்தோம். ஆனால் சிறு கூட்டமாக இருந்தாலும் அவர்களின் ஆத்துமாவும் கர்த்தரின் பார்வையில் விலையேற பெற்றது என்பதாலும், அப்படிப்பட்டவர்களின் கருத்துக்கள் மற்றவர்களின் மனங்களில் குழப்ப விதைகளை விதைக்கக்கூடும் என்பதாலும் அவைகளைப் பற்றி விளக்குவது அவசியமென்று கருதினபடியாலே இந்த வீடியோ. நீங்கள் இன்னும் எங்கள் தானியேலின் 70 வாரங்கள் வீடியோவை பார்க்கவில்லை என்றால் முதலில் அதை பார்த்துவிட்டு இந்த வீடியோவை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் அந்த வீடியோவில் தானியேலின் 70 வாரங்களின் கணக்கீட்டை வேதவசனத்தின் வெளிச்சத்தில் மிக எளிமையாக விளக்கியுள்ளோம். அந்த வீடியோவை பார்த்த பிறகு இந்த கருத்துகளில் உள்ள பிழைகளை எளிதில் கண்டுபிடிக்க முடியும். தானியேலின் 70 வாரங்கள் கணக்கு ஏற்கனவே முடிந்துவிட்டது. கிபி 70ஆம் ஆண்டில் எருசலேம் தேவாலயம் ரோமர்களால் அழிக்கப்பட்டதோடு பலிகள் ஒழிக்கப்பட்டுவிட்டதால் அத்தோடு அந்த தரிசன கணக்கு முடிந்துவிட்டது என்றெல்லாம் சொல்லப்படும் இந்த கருத்துகள் பிரிட்டரிசம் அல்லது ஹிஸ்டோரிசிசம் என்னும் கோட்பாடுகளில் இருந்து வந்தவையே. நமது தளங்களில் நாம் தொடர்ந்து வேதாகம தீர்க்க தரிசனங்களை பற்றி ஆராய்ந்து வருவதால் நமது பார்வையாளர்களுக்கு ஹிஸ்டோரிசிசம், பிரிட்டரிசம், ஃபியூச்சரிசம் என்றால் என்ன என்ற தெளிவு இருக்க வேண்டும். ஒரு தீர்க்கதரிசனத்தை ஆராயும் போது வைக்கப்படும் 3 வகையான பார்வைகளே இவைகள். பிரிட்டரிசம் என்றால் கடந்த காலம், அதாவது வேதாகம தீர்க்கதரிசனங்கள் ஏற்கனவே நிறைவேறிவிட்டது என்று சொல்லும் கோட்பாடு. தானியேலின் 70 வாரங்கள் தரிசனத்தில் சொல்லப்பட்டவைகள் எல்லாம் கிறிஸ்துவின் ஊழியத்திலும் கிபி 34ஆம் ஆண்டில் கல்லெறிந்து கொல்லப்பட்ட ஸ்தேவானுடைய மரணத்தோடு முடிந்துவிட்டது என்று அவர்கள் நம்புகின்றார்கள். வெளிப்படுத்தல் புத்தகத்தில் சொல்லப்பட்டுள்ள பெரும்பாலான தீர்க்கதரிசனங்கள் கிபி 70ஆம் ஆண்டில் எருசலேம் நகரம் அழிக்கப்பட்டத்துடன் நிறைவேறிவிட்டது என்று நம்புபவர்கள் அவர்கள்.
அந்திகிறிஸ்து என்பவன் எதிர்காலத்தில் வரப்போவதில்லை, நீரோ மன்னன் அல்லது அக்கால ரோமப் பேரரசர்கள்தான் அந்திகிறிஸ்து என்பது அவர்கள் கணிப்பு. முதலாவது நூற்றாண்டில் யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஏற்பட்ட துன்பங்களே வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்டிருக்கும் மகா உபத்திரவ காலத்தின் நிறைவேறுதல் என்று அவர்கள் கருதுகிறார்கள். எளிதாகச் சொன்னால், பிரிட்டரிசம் கோட்பாடை பின்பற்றுபவர்கள் சொல்வது, இப்பொழுது எந்த தீர்க்கதரிசன நிறைவேறுதலையும் எதிர்பார்க்க வேண்டாம், அவைகள் எல்லாம் ஏற்கனவே கடந்த காலத்தில் நடந்துவிட்டது என்று. வரலாற்று ரீதியாக இந்த கோட்பாட்டை ஒரு சிஸ்டமாக வளர்த்தவர் கத்தோலிக்க சபையை சார்ந்த ஜேசுயித் அறிஞர் லூயிஸ் தே அல்காசார். அவர் ஏன் இப்படிப்பட்ட வாதங்களை முன்வைத்தார் என்பதை இறுதியில் காணலாம். அடுத்த கோட்பாடு ஹிஸ்டோரிசிசம். இந்த கோட்பாட்டின்படி தீர்க்கதரிசனங்களின் நிறைவேறல் என்பது ஒரு நாளில் ஒரே சம்பவத்தில் அல்ல, சபை வரலாற்றின் முழு ஓட்டத்தில் படிப்படியாக நிறைவேறிக்கொண்டே வருகிறது. அவர்களின் கணிப்பின்படி தானியேலின் 70வது வாரம், அதாவது கடைசி 7 வருடங்கள் என்பது இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த கிபி 27 முதல் கிபி 34ஆம் ஆண்டு வரையிலான 7 வருடங்களோடு நிறைவேறிவிட்டது. கடைசி ஒரு வாரம் என்று சொல்லப்படும் அந்திகிறிஸ்துவின் 7 ஆண்டு ஆட்சி என்று ஒன்று கிடையாது. வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்ட தீர்க்கதரிசனங்கள் கிறிஸ்தவ சபையின் பல காலகட்டங்களில் தொடர்ந்து நிறைவேறி வருகின்றது என்றும் நம்புகின்றார்கள். வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்ட 7 முத்திரைகள், 7 எக்காளங்கள், 7 கலசங்கள் ஏறத்தாழ எல்லாமே இந்த 2000 வருடங்களில் நிறைவேறிவிட்டது என்றும் சொல்பவர்கள் அவர்கள். அவர்களை பொறுத்தமட்டில் அந்திகிறிஸ்து என்பது ஒரு தனி நபரோ, இனிமேல் வெளிப்படப் போகும் ஒரு தனி மனிதன் அல்ல. அவர்கள் அந்திகிறிஸ்து என்பது பல நூற்றாண்டுகளாக இயங்கும் ஒரு சிஸ்டம், அதாவது கத்தோலிக்க பாப்பேசி என்று சொல்லப்படும் பேப்பல் ரோம்தான் அந்திகிறிஸ்து என்று சொல்லி வருபவர்கள். Martin Luther, John Calvin, John Wesley போன்ற பெரிய புரொட்டஸ்டன்ட் ரிஃபார்மர்ஸ் பலர் ஹிஸ்டோரிசிசம் லென்ஸ் கொண்டு ஆராய்ந்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் கத்தோலிக்க சபையின் கொடுமைகளுக்குள்ளான சபைக்கு விரோதமாக சொல்லப்பட்ட எல்லா தீர்க்கதரிசனங்களையும் கத்தோலிக்க சபையோடும் கத்தோலிக்க பாப்பரசரோடும் பொருத்தி பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் பொருத்தி பார்த்த பல காரியங்களை இன்றைய வெளிச்சத்தின் உதவியோடு பார்த்தால் அவைகளில் சில பொருந்தி போனாலும் பல முரண்பாடுகளை காண முடிகின்றது. அத்தகையதான முரண்பாடுகளை தான் இந்த வீடியோவில் இனி பார்க்கப் போகின்றோம். மீறுதலை தவிர்க்கிறதற்கும் பாவங்களை தொலைக்கிறதற்கும் அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணுகிறதற்கும் நித்திய நீதியை வருவிக்கிறதற்கும் தரிசனத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் முத்திரிக்கிறதற்கும் மகா பரிசுத்தமுள்ளவரை அபிஷேகம் பண்ணுகிறதற்கும் உன் ஜனத்தின் மேலும் உன் பரிசுத்த நகரத்தின் மேலும் 70 வாரங்கள் செல்லும்படி குறிக்கப்பட்டிருக்கிறது. இதுவே தானியேலின் 70 வார கால அளவு. இந்த தரிசனம் இஸ்ரவேலின் மீட்பை குறித்ததான தேவதிட்டம். இதில் சொல்லப்பட்டுள்ள 70 வாரம் என்பது 490 வருடங்கள் என்ற கணக்கை முதல் பாகத்தில் விரிவாக பார்த்திருந்தோம். அந்த 490 வருடங்கள் என்பது 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது.
எருசலேமை திரும்ப எடுப்பித்துக் கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகிய மேசியா வருமட்டும் 7 வாரமும் 62 வாரமும் செல்லும். அவைகளில் வீதிகளும் அலங்கங்களும் மறுபடியும் கட்டப்படும். ஆனாலும் இடுக்கமான காலங்களில் இப்படியாகும். அந்த 62 வாரங்களுக்குப் பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார். இந்த முதல் இரண்டு பகுதிகளின் நிறைவேறுதலில் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர்கள் சொல்லும் ஆண்டுகளின் கணக்கை தவிர. எருசலேமை திரும்ப எடுப்பித்துக் கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்பட்டது கிமு 445ஆம் ஆண்டு என்பதற்கு பதில் அவர்கள் இந்த தரிசனத்தின் தொடக்க புள்ளியை கிமு 457ஆம் ஆண்டிலிருந்து எடுத்துக்கொண்டு அதனோடு 69 வாரமான 483 ஆண்டுகளை நேரடியாக கூட்டி கிபி 27ஆம் ஆண்டில் இயேசு வெளிப்பட்டார் என்று கணக்கிடுகின்றார்கள். ஆனால் தானியேல் கால காலண்டர் லூனார் முறையில் கணக்கிடப்பட்டிருக்கின்றதென்பதையும் அதற்கு வருடத்திற்கு 360 நாட்கள் மட்டுமே உள்ளது என்பதையும் அந்த நாட்கணக்கை இப்பொழுதுள்ள காலக்கணக்கிற்கு, அதாவது வருடத்திற்கு 365.25 நாட்கள் இருக்கும் சோலார் காலண்டர் கணக்கிற்கு மாற்றாமல் அப்படியே 483 ஆண்டுகளை கூட்டி கிபி 27 என்று கணக்கிடுவது தவறான வழிமுறை. இது பற்றி தெளிவாக நமது தானியேல் 70 வார தரிசன வீடியோவில் பார்த்துவிட்டோம். வெளிப்படுத்தலில் வரும் 1260, 1290 நாட்களை கணக்கில் கொள்ளும் போது மட்டும் அவைகள் லூனார் காலண்டர் வருடத்திற்கு 360 நாட்கள் என்று கணக்கிடும் அவர்கள் தானியேலின் 70 வாரங்களை கணக்கிடும் போது மட்டும் அந்த கணக்கை மறந்து போவது வெறுமனே அந்த காலக்கணக்கை தோராயமாக கிபி 27 வாக்கில் கொண்டு வந்து நிறுத்துவதற்கே. ஆனாலும் அவர்கள் டிஸ்பியூட் செய்வது கடைசி 7 வருடங்களைதான் என்பதால் இந்த கால கணக்கு முரண்பாட்டை இப்பொழுது விட்டுவிடலாம். வருகையை குறித்தும் 7 வருட உபத்திரவ காலத்தை கேள்விக்குள்ளாகும் மூன்றாம் பகுதிக்கு, அதாவது கடைசி வாரமான 7 வருடங்களுக்கு செல்லலாம். அந்த கடைசி வாரத்தை குறிக்கும் வசனங்கள் இவைகளே. அந்த 62 வாரங்களுக்குப் பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார். ஆனாலும் தமக்காக அல்ல, நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் அழித்துப் போடுவார்கள். அதன் முடிவு ஜலப்பிரவாகம் போல இருக்கும். முடிவு பரியந்தம் யுத்தமும் நாசமும் உண்டாக நியமிக்கப்பட்டது. அவர் ஒரு வாரமளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார். அருவருப்பான செட்டைகளோடே பாழாக்குகிறவன் வந்து இறங்குவான். நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற நிர்மூலம் பாழாக்குகிறவன் மேல் தீருமட்டும் சொரியும் என்றான். இந்த வசனங்களின்படி இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்குப் பின், அதாவது மேசியா சங்கரிக்கப்பட்ட பின் நடக்க வேண்டியவைகள். 1. நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் அழித்துப் போடுவார்கள். 2. அவர் ஒரு வாரமளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்துவார். அதாவது 7 வருடங்கள் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்துவார். 3. அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார். அதாவது உடன்படிக்கை செய்யப்பட்ட 7 வருடங்களின் பாதியில், அதன் 3.5 வருடத்தின் முடிவில்.
4. அருவருப்பான செட்டைகளோடே பாழாக்குகிறவன் வந்து இறங்குவான். ஆனால் ஹிஸ்டோரிசிசம் கோட்பாட்டை நம்புபவர்கள் அவர் ஒரு வாரமளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையையும் ஒழியப் பண்ணுவார் என்று இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட அவர் இயேசு கிறிஸ்து என்று நம்புகின்றார்கள். அதற்கு அவர்கள் சொல்லும் காரணம், பைபிள் எப்படி அந்திகிறிஸ்துவை அவர் என்று மரியாதையுடன் அழைக்க முடியும் என்ற ஒரே காரணத்தைக் கொண்டு. ஆனால் அவர்கள் வசதியாக மறந்துவிடுவது இந்த வசனம் ஆங்கிலத்தில் இப்படியாக வருகின்றது. And he shall confirm the covenant with many for one week, and in the midst of the week he shall cause the sacrifice and the oblation to cease. He என்ற ஆங்கில பதத்தை அவன் என்றும் மொழிபெயர்க்கலாம், அவர் என்றும் மொழிபெயர்க்கலாம். ஒரு தீர்க்கதரிசனத்தை குறித்து ஆராயும் போது வெறும் ஒரு பகுதியைக் கொண்டு அதை கணிக்க முயல்வது ஆபத்து. அது பைபிளின் நடையோடு எல்லா வகையிலும் ஒத்துப்போகின்றதா என்பதையும் பார்க்க வேண்டும். மேலும் அவர்கள் அவர் ஒரு வாரமளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்துவார் என்று இந்த வசனத்தில் வருவது இயேசுவை குறிக்கும், ஏனென்றால் அவர்தான் புதிய இரத்தத்தின் மூலம் உடன்படிக்கை செய்தார் என்றும் சொல்லுகின்றார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் உடன்படிக்கைகளின் ஆயுள் வெறும் 7 வருடங்கள் தானா? அவைகள் நித்திய நித்தியமானவைகள் அல்லவா? அதை 7 வருடங்களுக்குள் குறுக்குவது அபத்தமில்லையா? இவர்கள் இந்த உடன்படிக்கை என்பது இயேசுவின் ஞானஸ்நானத்திலிருந்து ஸ்தேவான் கல்லெறிந்து கொல்லப்பட்ட 7 வருட இடைவெளியை குறிப்பிடுகின்றார்கள். முதல் 3.5 வருடம் இயேசுவின் ஊழியம், இரண்டாம் 3.5 வருடம் அப்போஸ்தலர்கள் ஊழியம் செய்த 3.5 வருடங்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஸ்தேவானின் மரணத்தோடு அப்போஸ்தலர் யூதர்கள் மத்தியில் ஊழியம் செய்வதை நிறுத்திவிட்டார்களா என்ன? ஸ்தேவான் மரணம் என அவர்கள் குறிக்கும் கி.பி. 34ஆம் ஆண்டிற்கும் இந்த தீர்க்கதரிசனத்திற்கும் எந்த தொடர்பும் பைபிளில் சொல்லப்படவில்லை. This is just a plug and play to fit to their needs. கத்தோலிக்க சபை எப்படி பேகன் மத சின்னங்களை பயன்படுத்த கிறிஸ்துவ காரணம் சொல்லுகின்றதோ அதை போன்றதான ஒரு இடைச்சொருகள்தான் இது. ஆகவே இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட உடன்படிக்கையை செய்தவர் இயேசு அல்ல என்பது தெளிவாகின்றது. அடுத்ததாக அவர்கள் சொல்ல வருவது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார் என்ற இந்த வசனமும் இயேசுவைதான் குறிக்கின்றது. எனவே இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கும் அவர் இயேசுதான் என்று. இயேசு தன்னுடைய சிலுவை மரணம் மூலம் பலியை ஒழிய பண்ணினது ஆவிக்குரிய அடையாளம்தான் என்றாலும், அவரின் சிலுவை மரணத்திற்கு பிறகு அவரை விசுவாசித்தவர்கள் பாவ மன்னிப்பிற்காக பலி செலுத்த வேண்டியதில்லை என்பது உண்மைதான் என்றாலும், கிபி 70ஆம் ஆண்டு எருசலேம் தேவாலயம் ரோமர்களால் அழிக்கப்படும் வரை அங்கு அனுதினமும் பலியும் காணிக்கையும் செலுத்தப்பட்டு கொண்டிருந்தது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
சரி, இப்பொழுது அவர்களுடைய கூற்றின்படியே கிபி 34இல் ஸ்தேவானுடைய மரணத்தோடு தானியேலின் 70 வார தரிசனம் நிறைவேறிவிட்டது என்று எடுத்துக்கொண்டாலும், எருசலேம் தேவாலயம் ரோமர்களால் அழிக்கப்பட்டது கிபி 70ஆம் ஆண்டில்தான். இந்த வசனங்களின் படி கடைசி ஒரு வாரத்திற்கு முன்பு நடக்க வேண்டியது நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் அழித்துப் போடுவார்கள் என்ற அடையாளம். இது மேசியா சங்கரிக்கப்பட்ட பிறகு கடைசி ஒரு வாரத்திற்கு முன்பு நடக்க வேண்டிய அடையாளம். ஆனால் இவர்களின் கணிப்பின்படி மேசியா சங்கரிக்கப்பட்ட பிறகு இந்த தரிசனத்திற்கு கொஞ்சமும் சம்பந்தமே இல்லாத ஸ்தேவானின் மரணத்தை உள்ளே கொண்டு வந்து 70 வாரம் முடிந்துவிட்டது என்று சொல்லுகின்றார்கள். இன்னமும் தெளிவாக புரிந்து கொள்ளலாம் வாருங்கள். இந்த வசனங்களின்படி நடக்க வேண்டிய வரிசை இவைகள்தான். 1. நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் அழித்துப் போடுவார்கள். 2. அவர் ஒரு வாரமளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்துவார். அதாவது 7 வருடங்கள் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்துவார். 3. அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார். அதாவது உடன்படிக்கை செய்யப்பட்ட 7 வருடங்களின் பாதியில், அதன் 3.5 வருடத்தின் முடிவில். 4. அருவருப்பான செட்டைகளோடே பாழாக்குகிறவன் வந்து இறங்குவான். ஆனால் இவர்கள் முதலாவது நடக்க வேண்டியதை கடைசி இடத்திற்கு மாற்றிவிட்டார்கள். இதைத்தான் பிளக் அண்ட் பிளே என்று சொல்லுகின்றோம். சோ அவர்கள் சொல்வது போல கிபி 34ஆம் ஆண்டிலோ 70ஆம் ஆண்டிலோ தானியேலின் 70 வாரம் முடிவடையவில்லை. 7 வருடங்கள் அநேகருடன் உடன்படிக்கை செய்ததும் இயேசு கிறிஸ்து அல்ல. தானியேல் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கும் கடைசி ஒரு வார அடையாளங்கள் இன்னமும் நிறைவேறவில்லை என்பது தெளிவாகின்றது. அவர்கள் அடுத்ததாக முன்வைக்கும் ஒரு கேள்வி, அது என்ன தானியேலின் கால கடிகாரம்? பாதியில் நின்று போக அது என்ன ஓட்டை கடிகாரமா என்று கேட்கின்றார்கள். தீர்க்கதரிசனங்கள் பார்ட் பை பார்ட் இப்படி இடைவெளி விட்டு நிறைவேறியுள்ளதாக பைபிளில் எங்கும் பார்க்க முடியாது என்றும் சொல்லுவார்கள். அவர்களுக்கான பதில் ஏசாயா 61ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 மற்றும் 2 உள்ளது. கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும். இதில் அனுக்கிரக வருஷம் என்று சொல்லப்படுவது இயேசுவின் முதல் வருகை. தேவன் நீதியை சரிக்கட்டும் நாள் என்று சொல்லப்பட்டிருப்பது அவரின் இரண்டாம் வருகையில் வெளிப்படும் நியாயத்தீர்ப்பை குறிப்பிடுவது. இவை இரண்டிற்கும் இடையே சுமார் 2000 வருடங்களுக்கும் மேலாக இடைவெளி உள்ளது. எனவே ஒரு தீர்க்கதரிசனம் பகுதி பகுதியாக கால இடைவெளி விட்டு நிறைவேறுவது பைபிளிற்கு முரணான ஒன்றல்ல.
சரி, இறுதியாக இந்த வசனங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் அவர் இயேசு கிறிஸ்து இல்லை என்பதை தெளிவாக ஏற்கனவே பார்த்துவிட்டோம். அப்படியானால் இந்த வசனம் யாரை பற்றி குறிப்பிடுகின்றது? இது வரப்போகும் அந்தி கிறிஸ்துவை தான் குறிக்கின்றது. சரி, என்ன ஆதாரம்? இதை மிக எளிதாக புரிந்து கொள்ள இந்த வசனங்களை மீண்டும் ஒருமுறை பாருங்கள். அவர் ஒரு வாரமளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி, அந்த வாரம் பாதி சென்றபோது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார். அருவருப்பான செட்டைகளோடே பாழாக்குகிறவன் வந்து இறங்குவான். நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற நிர்மூலம் பாழாக்குகிறவன் மேல் தீருமட்டும் சொரியும் என்றான். அவர் ஒரு வாரமளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி. யார் அந்த அவர்? இதற்கு முந்தின வசனத்தில் அதற்கான பதில் உள்ளது. நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள், people of the prince that shall come, அழித்துப் போடுவார்கள். அதன் முடிவு ஜலப்பிரவாகம் போல இருக்கும். முடிவு பரியந்தம் யுத்தமும் நாசமும் உண்டாக நியமிக்கப்பட்டது. வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள், அந்த வரப்போகின்ற பிரபுவைப் பற்றித்தான் இங்கு சொல்லப்பட்டுள்ளது. அவனைப் பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போதுதான் அவர் ஒரு வாரமளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி என்று வசனம் சொல்லுகின்றது. ஆங்கிலத்தில் அவனைப் பற்றி த பிரின்ஸ் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. முந்தின வசனங்களில் இயேசுவை குறிக்க மேசியா என்ற பதம் உபயோகிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த வசனங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கும் த பிரின்ஸ் இயேசுவாக இருக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவை குறிப்பிடுவதாக இருந்தால் பிரின்ஸ் என்று பயன்படுத்தாமல் people of the Messiah that shall come என்று குறிப்பிட்டிருப்பார்கள். இந்த வசனங்களை எல்லாம் கவனியுங்கள். பிசாசானவன் உலகத்தின் அதிபதி, அதாவது பிரின்ஸ் ஆஃப் this world என்று அழைக்கப்பட்டிருக்கின்றான். இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான். இனி நான் உங்களுடனே அதிகமாய் பேசுவதில்லை. இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான். அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. இந்த உலகத்தின் அதிபதி நியாயந்தீர்க்கப்பட்டதினாலே நியாயத்தீர்ப்பைக் குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். ஆகவே இந்த வசனங்களில் சொல்லப்பட்டுள்ள வரப்போகின்ற பிரபு, அதாவது people of the prince that shall come என்பது அந்தி கிறிஸ்துவையே குறிக்கும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இந்த வசனங்களில் சொல்லப்பட்டுள்ள கால வரிசைகள் மற்ற பைபிள் தீர்க்கதரிசனங்களோடு சிறப்பாக ஒத்துப்போகின்றது. அந்திகிறிஸ்து வெளிப்பட்டு ஒரு வாரமளவும் அநேகரோடு உடன்படிக்கை செய்வான். உடன்படிக்கையின் மூலம் இஸ்ரேல் மீண்டும் எருசலேமில் மூன்றாம் தேவாலயத்தை கட்ட உதவுவான். நின்றுபோன பலிகள், காணிக்கைகள் மீண்டும் தொடங்கும். உடன்படிக்கை செய்த 7 வருடங்களின் பாதியில் உடன்படிக்கையை முறித்து பாழாக்குகிற அருவருப்பை தேவாலயத்தில் ஸ்தாபிப்பான். பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவான்.
இயேசு மத்தேயு 24 சொன்னபடி, பாழாக்குகிற அருவருப்பு பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் போது யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடிப்போகக் கடவர்கள். நீங்கள் ஓடிப்போவது மாரிகாலத்திலாவது ஓய்வு நாளிலாவது சம்பவியாதபடிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள். ஏனெனில் உலகமுண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனாகிலும் தப்பிப்போவதில்லை, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தமோ அந்த நாட்கள் குறைக்கப்படும். இதுவே மகா உபத்திரவ காலமான கடைசி 3.5 வருடங்கள். அதற்கு பின்தான் இஸ்ரேலுக்கு விரோதமாக நடைபெறப்போகும் அர்மகெடான் யுத்தமும் அதன் முடிவில் இஸ்ரேலை காக்க வரும் இயேசுவின் இரண்டாம் வருகை இருக்கும். சரி, ஏன் பிரிட்டரிசம் மற்றும் ஹிஸ்டோரிசிசம் கோட்பாடை கொண்டவர்கள் இந்த ஃபியூச்சரிசம் கோட்பாட்டை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள்? அதற்கு அவர்கள் சொல்லும் ஒரே காரணம், இந்த ஃபியூச்சரிசம் கோட்பாட்டை முன்வைத்த ரிபேரா என்பவர் கத்தோலிக்கத்தின் ஒரு அங்கமான ஜேசுயிட் அமைப்பை சேர்ந்தவர். அவர் புரொட்டஸ்டன்ட் ரிஃபார்மர்ஸ் கத்தோலிக்க போப்தான் அந்திகிறிஸ்து என்று முன்வைத்த வாதத்தை திசை திருப்ப இந்த கோட்பாட்டை முன்வைத்தார் என்று அவர்கள் நம்புவதே இதில் உள்ள உண்மைகளை ஏற்றுக்கொள்ள அவர்களுக்கு தடையாக இருக்கிறது. அப்படி பார்த்தால் அவர்கள் நம்பும் கிபி 34, கிபி 70 கணக்கை பற்றி எழுதியிருக்கும் பிரிட்டரிசம் கோட்பாட்டின் தந்தை லூயிஸ் தே அல்காசார், அவரும் கத்தோலிக்க ஜேசுயித் அமைப்பை சார்ந்தவர்தான். ஒரு ஜேசுயிட் சொன்னது தங்கள் வாதத்திற்கு சாதகமாக இருப்பதால் ஏற்றுக்கொண்டு மற்றொரு ஜேசுயிட் சொன்னதை எதிர்ப்பதும் மாய்மாலமில்லையா? சொன்னவரின் பின்புலத்தை மாத்திரம் பார்த்து அவர் சொன்னது பைபிளோடு ஒத்துப்போனாலும் அதை நிராகரிப்பது ஏற்றுக்கொள்ள கூடியதல்ல என்பதே எங்கள் நிலைப்பாடு. இதை சொல்வதால் நாங்களும் கத்தோலிக்க சபைக்கு ஆதரவாக அவர்களை காப்பாற்ற பேசுவதாக சிலர் பதிவிடலாம். ஆனால் கத்தோலிக்க சபை குறித்ததான எங்கள் நிலைப்பாட்டினை ஃபாதர் எனக்கு ஒரு டவுட் சீரிஸை நீங்கள் பார்த்திருந்தால் புரிந்து கொள்வீர்கள். லூதர், கால்வின், வெஸ்லி போன்ற ரிஃபார்மர்ஸ் பெரிய தேவனுடைய பணியாளர்கள்தான், மாற்று கருத்தில்லை எங்களுக்கு. ஆனால் ரிஃபார்மர்ஸ் சொன்ன ஹிஸ்டோரிசிசம் விளக்கங்கள் பல பைபிளோடு சரியாக பொருந்தி போகவில்லை. அவர்கள் 7 முத்திரைகள், எக்காளங்கள், கலசங்கள் பற்றி சொல்லியிருப்பதும் வேறு பல காரியங்களும் பல இடங்களில் தெளிவாக பைபிள் சொல்வதோடு மேட்ச் ஆகவில்லை. நாங்கள் எந்த ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் கோட்பாட்டையும் காப்பாற்ற வரவில்லை. வேதாகமத்தின் சொற்கள் வரிசை சொல்வதை தகுந்த இடத்தில் வைக்க வந்துள்ளோம். அதற்கேற்ப தானியேல் 9:27 சொல்லப்பட்டிருக்கும் ஒரு வாரம் இன்னமும் நிறைவேறவில்லை, வரும் எதிர்காலத்தில்தான் நிறைவேற வேண்டியுள்ளது என்பது நிச்சயமாக தெரிகின்றது. இந்த வீடியோவை பார்க்கும் ஹிஸ்டோரிசிசம் கோட்பாட்டை நம்புகின்றவர்கள் இந்த வீடியோவை அந்த கோட்பாட்டை பரப்புகிறவர்களுக்கு அனுப்பி விளக்கம் கேட்பீர்களானால் அவர்கள் உங்களுக்கு சொல்லப்போகும் பதில் தீத்து 3:10 வேதப்புரட்டனாயிருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு என்பதாகவே இருக்கும். தெளிவான பதில் உங்களுக்கு கிடைக்காது.
அதற்கு பதிலாக நீங்கள் சுயமாக ஆவியானவரின் துணை கொண்டு இந்த தீர்க்கதரிசனங்களையும் அது தொடர்பான காரியங்களை பைபிளிலும் சரித்திரத்திலும் தேடி ஆராய்ந்தீர்களானால் நீங்களே புரிந்து கொள்வீர்கள். சரி, திறந்த மனதுடன் இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் தெளிவான விளக்கத்தை எங்களால் முடிந்த மட்டும் முன்வைத்துவிட்டோம். இனி மற்றவற்றை ஆவியானவரின் கரங்களில் ஒப்படைக்கின்றோம். கர்த்தருக்கு சித்தமானால் கோகு மாகோகு யுத்தம் முதலாம் உலகப் போரில் நிறைவேறிவிட்டது என்ற போதகம் எவ்வளவு அபத்தமானது என்பதை குறித்து வேறொரு வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இணைந்திருங்கள் எங்களோடு அதுவரை. ஆமென். எங்கள் கண்களை திறந்தருளும்.